ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வெனம் டூ தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நேரடியாக கதைக்குள்ள போகலாம். அப்படியே ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் மாதிரி இருக்க ஒரு இடத்த காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அபரிவிதமான சக்திகள் இருக்கும். அதனால அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கான், உன்னோட சக்திகள் பற்றி ஆராய்ச்சி பண்ணாங்களே அதில் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறா, எனக்கு இப்போ சக்திகள் வர வர அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, அதனால கண்டிப்பாக என்னை இங்கேருந்து வேறொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு அந்த பொண்ணு ரொம்ப அழுதுகிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் சொல்கிறான், அப்படி நடக்க நான் விட மாட்டேன், நீ எங்கே போனாலும் உன்னை தேடி நான் வருவேன்னு சொல்கிறான். அதாவது இவன் தான் அந்த படத்தோட வில்லனு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆஃபீஸர் எல்லாமே பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அந்த பொண்ணை அங்கேருந்து கொண்டு போகிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு என்னை விடுங்க, நான் இங்கே இருக்கணும்னு சொல்கிறா. ஆனால் அந்த பொண்ணு என்னதான் சொன்னாலும் அந்த பொண்ணை ஒன்றுமே கேட்காம அந்த பொண்ணை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வண்டியில் கூட்டிகிட்டு போகும்போது அந்த பொண்ணு அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக அவளோட பவரை வச்சு அப்படியே சத்தமாக கத்துறா. அந்த சத்தத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஆஃபீஸரோட காதை கிழிஞ்சிருது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கீழே விழுந்து எசாலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட கண்ணிலே சுட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட கண்ணுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணதுக்கப்புறமா அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாத ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா சில வருடங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னு அந்த பொண்ணு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வில்லனை காட்டுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாம ரொம்பவே சோகமா இருக்கான். இப்படியே பார்த்தீங்கன்னா படத்தோட டைட்டில் கார்டை போட்டு படத்தையுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி இந்த பக்கமா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட அந்த ஆஃபீஸர் சொல்றாரு, அந்த கொடூரமான சைக்கோ யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன்னு சொல்லுவான், ஆனா அவன் உன்கிட்ட பேசணும்னு சொல்றானா ஏதோ ஒன்று இருக்கு, கண்டிப்பா நீ அவன் கூட பேசியே ஆகணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம ஹீரோவோட உடம்புல இருந்து வெனம் சொல்லுது, இந்த ஆள் ரொம்ப ஓவரா பேசுறான், இவனை நான் சாப்பிட்றவான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அவனை நீ சாப்பிடக்கூடாது, அவர் ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெனம் பாத்ரூம்குள்ள கூட்டிட்டு போறான். அப்படி கூட்டிட்டு போயிட்டு வெனம் கிட்ட நம்ம ஹீரோ சொல்றான், அவரெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, நீ என்னை மீறி யாருக்கையும் கேட்காம நீ வெளியிலலாம் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது வெனம் சொல்றான், மனுஷ மூளையை சாப்பிடாம எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, அதனால நான் அதை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்றான். அப்புறம் நம்ம ஹீரோ சொல்றான், என்னை கேட்காம நீ எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெனமை திட்டிட்டு அப்படியே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளியில வராரு. அப்படி வந்ததுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் கண்டிப்பா அவனை மீட் பண்ணி பேசுறேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் இருக்க இடத்துக்கு போறான். அப்படி போனதுக்கப்புறமா அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட சொல்றான், நான் கொலை பண்ண எல்லாத்தையுமே எங்க புதைச்சி வச்சிருக்கேங்கிறத உனக்கு குழுவா கொடுக்குறேன், அதை நீ கண்டுபிடிக்கான்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா புரியாம என்னென்னமோ பேசிக்கிருக்கான். அதாவது அவன் என்ன சொல்றான்னு சொல்லி பார்த்தா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது மெசேஜ் ஏதாவது கொடுக்கணும், அதனால நம்ம ஹீரோ கிட்ட புரியாத சில வார்த்தைகள் மூலியமா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் கொடுக்கறதுக்காக தான் அவன் இப்படி சொல்லியிருக்கான். அதாவது நம்ம ஹீரோ இவனை பத்தி நிறைய நியூஸ் போடுறனாலையும் நம்ம ஹீரோவை பத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியே நம்ம ஹீரோ கிட்ட அவன் புரியாம பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நீ பேசுறது எதுவுமே எனக்கு சுத்தமாக புரியல, நான் இங்கேருந்து போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து போக பார்க்கும்போது நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல அந்த சைக்கோ கண்ட வகையில கிறுக்கி வச்சிருக்க சில நோட்களை பார்க்குது. அதை பார்த்ததுக்கப்புறமா வெனம் சொல்லுது, கொஞ்சம் நெல்லுப்பா, அவன் செவுத்துல என்னென்னமோ கிறுக்கி வச்சிருக்கான், அதை கொஞ்சம் நான் நோட் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வெளியில வந்ததுக்கப்புறமா அந்த ஆஃபீஸர் கேட்குறாரு, அவன் ஏதாவது சொன்னானா, அவனுக்கு ஏதாவது சொன்னானான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, அவன் எனக்கிட்ட எதுவுமே சொல்லலை, நான் இங்கேருந்து போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சீன் கட்டாக இந்த பக்கமாக நம்ம ஹீரோவை வீட்டில் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட வெனம் சொல்லுது, உனக்கு இதில் ஏதாவது புரியுதா பாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வரைஞ்சி வரைஞ்சி காட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், எனக்கு இது எதுவுமே புரியலையேன்னு சொல்லும்போது வெனம் சொல்கிறான், நீ ஒரு மக்கன்னு. அதுக்கப்புறமா நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் ஏதோ ஒரு மலை மாதிரி ஒரு பகுதியை வரையுது. அதை வரைஞ்சதுக்கப்புறமா கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு மலைப்பகுதி மாதிரி ஒரு இடத்தையும் அப்படியே அந்த ஃபோட்டோவையும் ஒன்றா இணைக்குது. இணைச்சதுக்கப்புறமா நம்ம ஹீரோ கிட்ட சொல்லுது, இப்போ உனக்கு ஏதாவது புரியுதான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சீனை கட் பண்ணுறாங்க. அதாவது அவன் கொன்ன எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் புதைச்சி வச்சிருக்காங்க. இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நியூஸ்ல கொடுத்துட்றாரு. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரே நாளில் ஃபேமஸ் ஆகிறாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஆஃபீஸர், இவன் நம்மகிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாமல் இப்படி மீடியா முன்னாடி சொல்லிட்டான்னு சொல்றாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ பண்ண கொலை எல்லாமே வெளியில தெரிஞ்சனால அவனுக்கு சீக்கிரமாவே தூக்கு தண்டனையை கொடுக்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ எனக்கு சீக்கிரமாவே தூக்கு தண்டனையை கொடுத்துட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கான். எப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெனமையும் ஹீரோவையும் காட்டுறாங்க. நம்ம வெனம் சொல்றான், பாத்தியா நான் உனக்கு எப்படி சூப்பராக தகவலை சொன்னேன், அதை வச்சு நீ பெரிய ஆள் ஆகிட்டியேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், ஆமாப்பா நீ சொல்றது உண்மை தான், அதுக்கு பதிலாக நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கும்போது வெனம் சொல்லுது, நான் மூளை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால மனுஷங்களோட மூளை வேணும்னு சொல்லும்போது வெனம் சொல்றான், மனுஷங்கள்லாம் இப்போ சாப்பிட முடியாது, ஏற்கனவே நம்ம பண்ண கொலை வெளியே தெரிஞ்சிட்ட போது உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன் வான்னு சொல்லிட்டு நம்ம வெனாமை கூட்டிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கடைக்கு போறாரு. அப்படி போனா அந்த இடத்துல ஒரு ஆன்ட்டி இருக்காங்க. அந்த ஆன்ட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா வெனம் வாங்கி காட்டுது. அதாவது அந்த ஆன்ட்டியை பார்த்தீங்கன்னா வெனமுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த லேடி சொல்றாங்க, சாக்லேட்லாம் காலி ஆயிடுச்சு, நீங்க இப்போ என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அப்படின்னா பிளான் பி தான் சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெனமா மாறினதுக்கு அப்புறமா அப்படியே பில்டிங் விட்டு பில்டிங் தாவி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், சத்தம் போடாம அந்த கோழி பண்ணலுக்கு போயிட்டு கோழிகளை சாப்பிட்டு வான்னு சொல்லும்போது வெனம் சொல்றான், இன்னைக்கும் கோழியா, எனக்கு கோழினாலே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி அப்படியே அந்த கோழி எல்லாத்தையுமே சாப்பிட்டு அப்படியே அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு கால் வருது. அப்படியே ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறான். யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான். அவங்க சொல்கிறாங்க, நம்ம மீட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான் தயங்கி தயங்கி சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்காக போகிறான். அப்படி போனால் அந்த இடத்துல அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. அவள் கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்கிறான், எங்களுக்கு நிச்சயம் ஆகிருச்சு, இதோ பாரு நாங்கள் ரிங்கெல்லாம் போட்டிருக்கோம்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அதை கேட்டோன்னா ஷாக் ஆயிடுறான். அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான், எதுக்காக இப்படி ஒரு திடீர் முடிவு எடுத்தேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறா, நீ ரொம்ப சுயநலமானவன், எப்படியுமே உன்னை பற்றி தான் நீ சிந்திப்ப, என்னை பற்றி நீ எப்பயுமே யோசிக்க மாட்ட, நீ ரொம்ப மோசமானவன்னு சொல்கிறா. இதை கேட்டால் நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எப்படியாவது நல்லா இருந்து தொலைங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறான்.
அப்படியே நம்ம ஹீரோ பைக்கில் போய்க்கு இருக்கும்போது அவனுக்கு அந்த ஏற்பட்ட வலினால அப்படியே பார்த்தீங்கன்னா காரில் இடித்து செத்துடலான்னு சொல்லி முடிவு பண்ணுறான். ஆனால் நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை காப்பாற்றிடுது. அதுக்கப்புறம் வெனம் சொல்லுது, எதுக்காக இப்படி பண்ணுற, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், மனுஷங்களுக்கு உணர்ச்சி இருக்குது, அது உனக்கு இல்லை, அதனால உனக்கு இது புரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பைக் எடுத்து வந்துடுறான். அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ ரொம்பவே டென்ஷனாக இருந்தனால வெனமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு சமைச்செல்லாம் கொடுக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வெனம் சொல்லுது, உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எடுத்து கொடுக்குது. அதாவது பார்த்தா அந்த சைக்கோ தான் நம்ம ஹீரோக்கு லெட்டர் அனுப்பியிருக்கான். அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த லெட்டரில் அந்த சைக்கோ என்ன சொல்லியிருக்கான்னா, அவன் சின்ன வயசுலேயே இருக்கும்போது நிறைய டார்ச்சரை பண்ணியிருக்கான். அதே மாதிரி அவனோட அம்மா குளிச்சுக்க இருக்கும்போது கரண்ட் ஷாக்கை கொடுத்து அவங்க அம்மாவையே கொன்னுருக்கான். இதனால அவங்க அப்பா கோவப்பட்டு அவனை அடி அடின்னு அடிச்சு இந்த மாதிரி சைக்கோ பசங்க இருக்க ஒரு இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அப்படி போன இவனை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க இன்னும் ரெண்டு மூணு சைக்கோ பாய்ஸ் இவனை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருப்பாங்க. அந்த நேரம் இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அவளோட பவரை வச்சு அங்கே இருந்தவங்க எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா இவனுக்கு அந்த பொண்ணை ரொம்பவே பிடிக்கும். இப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் எல்லாமே எழுதியிருக்கான். இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ சொல்கிறான், அவன் ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டான் போல, நான் பண்ண தப்புனால தான் அவன் இப்படி இருக்கான், இப்படியும் அவன் சாகத்தான் போகிறான், அவன்கிட்ட போய் ஒரு சாரி சொல்லலாமேன்னு சொல்லும்போது வெனம் சொல்கிறான். அப்போ வெனம் சொல்கிறான், வேணாம் வேணாம், அவன் மட்டும்தான் இப்போ மூட் அவுட்ல இருக்கான், நாமளும் போனால் நம்மளே அவன் மூட் அவுட் ஆக்கிடுவான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், வேணாம்ப்பா ஒரு சாரி சொல்லிட்டு வந்துடுவான்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்படி போனால் அந்த இடத்துல அந்த சைக்கோ இருக்கான். அந்த சைக்கோ சொல்கிறான், நீ ரொம்பவே மோசமானவன், பார்க்க போனால் உனக்கும் எனக்கும் வித்தியாசமே இல்லைன்னு சொல்கிறான். இதை கேட்டோன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான், சொந்த அம்மாவே கொல்ற அளவுக்கு நான் மோசமானவன் கிடையாது, உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும், நீ ஒரு சைக்கோன்னு சொல்கிறான். இதை கேட்டோன்னே வில்லன் சொல்கிறான், அப்படியா, உன்னோட இதயம் வெடிக்க வெடிக்க உன்னை கொல்ல போகிறேன், உன்னை மாதிரி ஒரு மோசமானவனை நான் பார்த்ததே இல்லை, நான் சரி எனக்கு அநியாயம் பண்ணவங்களை கொலைத்தான் பண்ணியிருக்கேன், ஆனால் அதை விட மோசமான வேலையை நீ பண்ணியிருக்க, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க, இதை விட ஒரு கொடுமை வேணுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றிக்கிருக்கான். இதனால பொங்கி எழுந்த வெனம் பார்த்தீங்கன்னா அவனை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அங்கே வந்து அவங்க எல்லாம் தடுக்க வரும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் நம்ம ஹீரோவோட கையை கடிச்சிடறான். அதுக்கப்புறமா வில்லன் சொல்கிறான், உன்னோட பிளட்ல இது மாதிரி ஒன்று நான் டேஸ்ட் பண்ணதே இல்லை, உன்னோட பிளட்ல ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எஸ் ஆகி வந்துடுறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றாரு, உனக்கு எத்தனை தடவை சொன்னேன் வெளியில வராத வெளியில வராதன்னு, இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெனம திட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்போ வெனம் சொல்றான், சாரிப்பா ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, உன்னால தான் என்கிட்ட இருந்து எல்லாமே போணுச்சு, என்னோட வேலை போணுச்சு, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெனம திட்ட ஆரம்பிக்கிறான். இதனால கடுப்பான வெனம் என்னடா என்னையவே திட்டிக்கிருக்கேன்னு சொல்லிட்டு வெனம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ போட்டு அடிக்க ஆரம்பிக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் வெனம் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். கடைசியாக நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ போட்டு அடி அடின்னு அடிச்சு எப்படி வாங்கினியான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அப்படியே ஒரு அலாரம் அடிச்சு விட்றான். அதனால பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட்னால வெனம் அப்படியே மேலே இருந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்த வெனம் அங்கேருந்து ஒருத்தன் உடம்பு மேலே போயிட்டு இனிமேல் நான் இங்கே வரவே மாட்டேனான்னு சொல்லிட்டு வெனம் அங்கேருந்து போக ஆரம்பிக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு பொண்ணோட உடம்பு மேலே பரவி அப்படியே பார்த்தீங்கன்னா வெனம் அங்கேருந்து போக ஆரம்பிக்குது. இப்படியே இந்த பக்கமாக வில்லனை காட்டுறாங்க. வில்லனுக்கு பார்த்தீங்கன்னா மரண தண்டனை கொடுக்க அவங்க தயாராகிட்டாங்க.
அதனால அவனுக்கு விஷ ஊசியை போட்டு கொன்னு அவன் கொன்ன பசங்களோட அப்பா அம்மா எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாம் கேட்குறாங்க, உனக்கு கடைசி ஆசை ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது வெள்ளையன் சொல்றான், எனக்கு கடைசி ஆசை எதுவுமே இல்லை, ஷோவை என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஊசி அடிக்கும்போது அந்த ஊசி மருந்து பார்த்தீங்கன்னா அவனோட உடம்புக்குள்ள போகாத மாதிரி ஏதோ ஒன்று தடுக்குது. அதாவது அவன் நம்ம ஹீரோவை கடிக்கும் போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வெனமோட ஒரு சின்ன பார்ட் ஒன்று அவன் கையில இருந்திருக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா அவன் முழுங்கியிருப்பான். அதனால வெனமுக்குள்ள இருந்து ஒரு ஏலியன் பார்த்தீங்கன்னா வெளியில வந்திருக்கும். அந்த ஏலியன் தான் இவனோட உடம்புக்குள்ள பரவி இப்படியே பார்த்தீங்கன்னா இவன் ஒரு ஏலியனா மாறிடுறான். அதுக்கப்புறமா அங்க இருந்தவங்க எல்லாத்தையுமே அடிச்சு கொல்ல ஆரம்பிக்கிறான். அப்படி அவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணிட்டு அங்க இருந்து தப்பிச்சும் போக ஆரம்பிக்கிறான். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஆபீசருக்கு தெரிய வருது. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வராரு. வந்தவர் சொல்றாரு, நீ என்ன பண்ண, அவன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான், நீ ஏதோ அவனுக்கு பண்ணி கொடுத்துருக்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, அவன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான்னா நானே இப்பதான் நியூஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லும்போது அந்த ரிப்போர்ட்டர் சொல்றாரு, எப்படியும் அவன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான், அதனால அவன் செம்ம காண்டில் இருப்பான், அதனால அவன் முதல்ல ஒன்னை தான் போடுவான்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆபீசர் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ என்ன பண்றதுன்னே தெரியாம நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த சைக்கோ கொடுத்த குழுவை பார்த்தீங்கன்னா ஒரு வரைபடம் மாதிரி வரைஞ்சி வச்சிருப்பான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருந்த அவருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவன் இந்த சர்ச்சுக்கு தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாரு. எப்படி இந்த பக்கமா நம்ம வெனமை காட்டுறாங்க. நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களோட உடம்புலையும் ஜம்ப் பண்ணி அப்படியே ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிருக்கான். அதாவது அங்க இருக்கவங்க எல்லாருமே இவனும் நம்மள மாதிரி தான் ஒரு கவசத்தை போட்டிருக்கான்னு சொல்லிட்டு அவங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிருக்காங்க. இப்படியே நம்ம வெனம் ஜாலியா பாட்டு படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல அந்த மனுஷங்களோட உடம்புல அவனால தாக்கு பிடிக்க முடியாததுனால அப்படியே அங்கிருந்து இந்த பக்கமா வந்துடுறான். இப்படி இந்த பக்கமா வில்லனை காட்டுறாங்க. வில்லன் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை அடிச்சு போட்டு அவனோட கோட் சூட்லாம் எடுத்து அப்படியே லேப்டாப்ல அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் எங்க இருக்காங்கிறத கூகுள் சர்ச் பண்றான். அதுக்கப்புறமா ஒரு கார் எடுத்துட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்காக போக ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கம் அந்த ஆன்ட்டியோட கடையை காட்டுறாங்க. அந்த கடையில வந்து ஒருத்தன் விழுகிறான். இதை பார்த்தான அந்த ஆன்ட்டி யாரா நீ கீழே குடிச்சிட்டு வந்து விழுகிறேன்னு சொல்லும்போது அப்படியே வெனம் பார்த்தீங்கன்னா என்னை காப்பாத்துங்க, இவனோட உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு, எங்க அவன் சொல்லும்போது அந்த ஆன்ட்டி சொல்றாங்க, அவன் இங்க இல்லை, அவன் எங்கேயோ போயிட்டான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சீனை கட் பண்றாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அந்த சர்ச்சுக்கு போயிடுறாரு. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்க ஒரு லெட்டரை படிச்சுட்டு அந்த ஆபீசருக்கு கால் பண்ணி கேட்கறான், இதுல ஒரு பேர் எழுதிருக்கு, இந்த பேரை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லும்போது இந்த ஆபீசர் சொல்றாரு, ஆமா அந்த பேர் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான், அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை இதுக்கு முன்னாடி நாங்க இங்கிருந்து கூட்டிட்டு போனோம், அந்த நேரம் அவளை நான் சுட்டு கொன்னுட்டேன், அதனால அவளை தேடித்தான் அவன் போயிருப்பான், ஆனா அவ இறந்துட்டான்னு சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை வண்டியில கூட்டிட்டு போகும்போது ஒரு போலீஸ்காரர் ஷூட் பண்ணியிருப்பாரு பாத்தீங்களா, அந்த போலீஸ்காரரே இவர் தான். இவர் அந்த பொண்ணு இறந்துட்டாருன்னு சொல்லி தான் நினைச்சிருப்பாரு. ஆனா அந்த பொண்ணு இறக்கல. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கமா அந்த பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணுகிட்ட வந்து ஒரு லேடி சொல்றாங்க, உன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு மரண தண்டனையே கொடுத்தாச்சு, அவன் இறந்துட்டான்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னு அந்த பொண்ணு ரொம்பவே கவலைப்படுறா.
அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏலியன் வருது. வந்து அந்த ஏலியன் அங்கே இருக்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகுது. இதை பார்த்தோன்னு அந்த பொண்ணு, நீ இன்னும் சாகலையாப்பான்னு சொல்லும்போது வில்லன் சொல்கிறான், ஆமா நான் சாகலை, எனக்கு புதுசாக ஒரு பவர் கிடைச்சிருச்சு, இனிமேல் நமக்கு விடுதலை தான் சொல்லிட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க அங்கேருந்து தப்பிச்சு வராங்க. அப்படி வந்தவங்க அந்த கார் எடுத்துட்டு அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது பின்னாடி போலீஸ்காரங்க உங்களை அட்டாக் பண்ணுறதுக்காக வரும்போது வில்லன் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அவளோட சவுண்ட் பவரை வச்சு மற்றவங்களை அட்டாக் பண்ண பார்க்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஏலியன் வந்து பாதிக்குது. இதனால அந்த ஏலியன் சொல்லுது, அவளை வாயை மூட சொல்லுது, இந்த சத்தம் எனக்கு தான் ஆபத்தை உண்டாக்கும், இனிமேல் இவ சத்தம் போட்டால் இவளை கொன்றுவேன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் இவங்க அங்கேருந்து எஸ் ஆகி போயிடுறாங்க. எப்படி இந்த பக்கமாக நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவை பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸர் பிடிச்சிடுறாரு. பிடிச்சி அவர் சொல்றாரு, எல்லா இடத்துலையும் தப்பு நடந்த எல்லா இடத்துலையுமே நீ தான் இருந்திருக்க, அதுக்கான ஆதாரம் இது, உண்மையை சொல்லு, உன் கூட யாரோ இருக்காங்க, அது யாருன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, அப்படியெல்லாம் யாருமே கிடையாது, எல்லாமே யதார்த்தமாக நடந்ததுன்னு சொல்லும்போது அந்த ஆஃபீஸர் சொல்றாரு, எல்லா தப்புமே ஓனால தான் நடந்திருக்கு, நீ உண்மையை சொல்ற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றாரு, நான் ஒரு கால் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறான். அதுக்கப்புறமா அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த தப்பு எல்லாமே நான் பண்ணலை, எல்லாத்துக்கும் காரணம் வெனோமோட உடம்புக்குள்ள இருந்த இன்னொரு ஏலியன், அதுதான் இப்படியான வேலைகளை பார்த்துட்டு இருக்கு, அது இப்போ மோசமான வேலைகளை பார்க்க போகுது, அது கடையில் நீ வெனோமை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்கிறா, வெனோம் உன்னோட உடம்புல இல்லைன்னு சொன்னியே, அப்போ வெனோம் எங்கே தான் இருக்கான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்கிறாரு, எனக்கு தெரியாது, அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது, நீ தான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸர் மொபைலை உள்ளே வச்சு அது மூலயமா ஒட்டு கேட்டுக்கு இருக்காரு. அதுக்கப்புறமா அவர் அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டியோட கடைக்கு இவங்க வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அந்த ஆண்டி கிட்ட போயிட்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா, வெனோம் இங்கே வந்தானான்னு சொல்லி கேட்கும்போது அந்த லேடி சொல்கிறா, வெனமை பற்றி உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த லேடியோட உடம்புக்குள்ள இருந்து வெனம் வரான். அதாவது வெனம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் அந்த லேடியோட உடம்புல தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறமா வெனம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. அதுக்கப்புறமா வெனம் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட உடம்புக்குள்ள வந்துடுறான். அதுக்கப்புறமா ஹீரோயினும் ஹீரோ இருக்க இடத்துக்கு வந்துடுறா. அப்படி வந்ததுக்கப்புறமா வெனம் ஹீரோயின்கிட்ட சொல்றான், அவனை என்ன மன்னிப்பு கேட்க சொல்லு, அப்பதான் அவனோட உடம்புக்குள்ள வருவேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், என்னை மன்னிச்சிரு, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லும்போது வெனம் சொல்றான், இவனை இன்னும் உருகி மன்னிப்பு கேட்க சொல்லுன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உருகி உருகி மன்னிப்பு கேட்குறான். அதுக்கப்புறமா வெனம் பார்த்தீங்கன்னா ஹீரோட உடம்புக்குள்ள வந்துடுறான். அப்படி வந்ததுக்கப்புறமா அப்படி வந்ததுக்கப்புறமா இவங்க அந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கமா வில்லனையும் வில்லையும் காட்டுறாங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த ஏலியனும் வருது. அப்போ அந்த ஏலியன் சொல்லுது, எனக்கு தேவை வெனம், உனக்கு தேவை அவன், உனக்கு தேவை அந்த ஆபீசர்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எதிரிகளையும் தேர்ந்தெடுத்துட்டு வில்லனும் வில்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம திருமணம் பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டு திருமணத்துக்கு தயாராகிறாங்க. அதுக்கப்புறமா வில்லி பார்த்தீங்கன்னா ஹீரோவோட வீட்டுக்கு வரா. வந்தவ ஹீரோவை பிடிச்சிட்டு போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயினும் எடுத்த போட்டோ இருக்கு. அதை பார்த்தோன்னே வில்லி, அப்படின்னா இவனோட கேர்ள் ஃப்ரெண்டை நம்ம தூக்குவோம்னு சொல்லிட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்க வீட்டுக்கு வில்லி போறா. அப்படி போனதுக்கு அப்புறமா கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சிட்டு கேர்ள் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டை சொல்றா, ஒழுங்கு மரியாதையா அவங்கள நாங்க இருக்க இடத்துக்கு வர சொல்லு, இல்லாட்டிக்கு உன்னோட மனைவியை நான் கொன்றுவேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா திருமண அழைப்புதல் கார்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோ கிட்ட அந்த டாக்டர் கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவனை ஒரு கை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்தீங்கன்னா இவங்க வெனமா மாதிரி போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த பக்கம் வில்லனுக்கும் வில்லிக்கும் திருமணம் நடந்துக்க இருக்கு. அப்போ வில்லன் சொல்றான், உனக்கு நான் கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கேன், கிஃப்டை காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வில்லியோட கண்ணில் சுட்டான் பார்த்தீங்களா ஆஃபீஸர், அவனை தூக்கி காட்டுறா. இதை பார்த்தோன்னே வில்லி ரொம்பவே சந்தோஷப்படுறா. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம வெனம் வந்துடுறான். வெனமா பார்த்ததுக்கு அப்புறமா வில்லன் பார்த்தீங்கன்னா அவனோட வில்ல ரூபத்துக்கு மாறுறான். இதை பார்த்தோன்னே வெனம், இவனா, இவன் ரொம்பவே மோசமானவன், இவன் கூட நான் சண்டை போட மாட்டேன், நம்ம இங்கிருந்து போலான்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், இப்படியெல்லாம் பேசாத, அவன் கூட நம்ம சண்டை போட்டே ஆகணும், நீ மட்டும் இந்த சண்டையில ஜெயிச்சிட்டேன்னா இங்க இருக்க எல்லாத்தோட தலையுமே சாப்பிடலாம், ஆனா பாதரை மட்டும் நீ விட்டுறணும், அவர் தான் பாவ மன்னிப்பு கொடுக்குறவன்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம வெனம் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு தயாராகுது. இப்படியே பார்த்தீங்கன்னா வில்லனும் சண்டைக்கு தயாராகிறான். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கத்த ஆரம்பிக்கிறா. அப்போ ஏலியன் சொல்லுது, நீ கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை அந்த பக்கமாக தள்ளிடுது. அதுக்கப்புறமா நம்ம வெனமும் அந்த ஏலியனும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தாறுமாறா ஒரு சண்டை ஒன்று போக ஆரம்பிக்குது. இப்படியே இவங்க சண்டை போட்டுக்க இருக்கும்போது அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா மேல இருந்து பெட்ரோல் அப்படியே கீழே ஊத்துறாரு. அதை ஊற்றி அந்த ஏலியனை கொல்ல பார்க்கும்போது இந்த ஏலியன் நீ என்னை கொல்ல பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அவனை அட்டாக் பண்றதுக்காக போக ஆரம்பிக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டை ஒன்று நடந்துருக்கு. அந்த சண்டையில பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல சவுண்ட் கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் மனுஷங்களா மாதிரி கூட சண்டை போடுறாங்க. அப்படியே வெறித்தனமா சண்டை போட்டுக்க இருக்கும்போது அந்த ஏலியன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர் கூடதா இருந்திருக்கும் போல. அதனால நம்ம ஹீரோவையும் வெனமையும் அடிச்சு அப்படியே கீழே தள்ளிடுது. அதுக்கப்புறம் அந்த ஹீரோயினை பிடிச்சி கொண்டு போய் மேலே கொலை பண்றதுக்காக போக ஆரம்பிக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே போய் இருக்கும்போது அந்த வில்லனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டுக்கு இருந்ததுனால கேர்ள் ஃப்ரெண்டை கொலை பண்ண பாக்குது. இதை பார்த்தோன்னே வில்லன் சொல்றான், அப்படி பண்ணாத, அவ என்னோட மனைவின்னு சொல்லும்போது அந்த ஏலியன் பார்த்தீங்கன்னா மனைவியாவது மண்ணாவதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவனோட மனைவியை கொலை பண்ணிக்கிருக்கு. இப்படியே இந்த பக்கமா நம்ம வெனம் கிட்ட நம்ம ஹீரோ சொல்றான், நம்மளால முடியும், நம்ம சண்டை போட்டே ஆகணும், அதுவும் அவங்கள பாரு, அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஒற்றுமை கிடையாது, ஆனா நாம ரெண்டு பேரும் அப்படி கிடையாது, நம்ம அவங்கள எதிர்த்து சண்டை போடுவோம்னு சொல்லும்போது வெனம் சொல்லுது, நாம என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வெனம் பார்த்தீங்கன்னா அந்த கல் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு வில்லன் கூட சண்டை போடுறதுக்காக வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா இவங்க மேலே ஏறி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா வில்லன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வில்லன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டை தூக்கி கீழே போடும்போது அப்படியே நம்ம வெனம் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சி அப்படியே பத்திரமா கீழே இறக்கி இருக்கு. அந்த நேரம் வில்லன் போட்டு வெனமா கொல்ல கொல்லன்னு கொல்ல ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம வெனமும் ஏலியனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சண்டை வெறித்தனமா இருக்கும். அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது வில்லனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மணியை போட்டு அடிச்சிடுறா. இதனால பயங்கரமான அந்த சவுண்ட்ல மேல இருந்து அப்படியே கீழே விழுகிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா வெனம் நம்ம ஹீரோ அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாத்தையுமே பத்திரமா பாதுகாத்து எல்லாத்தையும் சைட்ல கவர் பண்ணுது. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஏலியனும் வில்லனும் மேல இருந்து கீழே விழுந்துடுறாங்க. அதுல அந்த வில்லன் கீழே விழுந்ததுனால அவனுக்கு பயங்கரமா அடிபடுறது. அப்படியே அந்த ஏலியன் அந்த வில்லனோட உடம்புக்குள்ள போக பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம வெனம் வந்து அப்படியே அந்த ஏலியனை கடிச்சு சாப்பிட்டு அவனோட உடம்புக்குள்ள அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த வில்லனை பிடிச்சி வச்சுட்டு உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது வில்லன் சொல்றான், நான் எப்பயுமே உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் கேட்டேன், எனக்கு இப்பவும் உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், என்னை மன்னிச்சிரு நண்பா, ஆனா நீ பண்ண தப்பு ரொம்பவே மோசமானதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெனமா மாதிரி அந்த வில்லனை கடிச்சு சாப்பிட்டுறான்.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆபத்துன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்டையும் அந்த டாக்டரையும் அங்கேருந்து அனுப்பிடுறான். அதுக்கப்புறமா அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. பீச் ஓரமாக நம்ம வெனாமும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.